Welcome to Maya Bazaar, Nirmala Gajendran. இன்றைக்கு நாம் பார்க்கும் இனிப்பு Rathasali Laddu. இந்த அரிசி ரத்தசாலிங்கிற வெரைட்டி ரத்தத்தில் இருக்க ஹீமோகுளோபினை அதிகரிக்கும் சக்தி இந்த அரிசிக்கு உண்டு. இந்த பாரம்பரியமான அரிசி நம்ம ரத்தத்தை சுத்தப்படுத்துது. மேலும் இரும்பு சத்து, நார் சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைந்ததாக இருக்குது. அதனால தான் இதுக்கு பேர் ரத்தசாலின்னு வச்சுருக்காங்க போல். இதில் ஸ்வீட் செஞ்சால் ரொம்ப நல்லா இருக்குது. அது எப்படின்னு பார்ப்போம். இந்த கப்பில் நான் ஒரு கப்பு போடுறேன். ரொம்ப கழுவணும்னு அவசியம் இல்லை. ஒரு தடவை ரின்ஸ் பண்ணிவிட்டு நல்லா காட்டன் கிளாத்தில் தொடச்சி நிழல்லையே உணர்த்தி வச்சுருக்கேன். இதை நல்லா வறுத்துடணும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா வாசம் வரணும். ஏன்னா இதை நம்ம சமைக்க போகிறதில்ல, பவுட்ரு பண்ணி உருண்டையாக தான் செய்ய போகிறோம். இப்போ பச்சையாக இருக்கிற அரிசிக்கும் பொரிஞ்ச அரிசிக்கும் வித்தியாசம் தெரியுது பாருங்கள். சட சடன்னு சத்தம் கேட்குது. இதை ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுருவோம். ஆற விட்டுட்டு மிக்சியில் கொஞ்சமாக இருந்தால் ட்ரை பண்ணலாம். நிறையா செய்கிறப்ப நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். நல்லா மிக்சியில் பொடி பண்ணிட்டேன். மில்லில் கொடுத்து அரைக்கிற மாதிரி ஃபைன் பவுடராக வராது, ஓரளவு வந்திருக்கு. இன்னும் ஃபைனாக வேணும்னா நம்ம சல்லடையில் இந்த மாவை சலிச்சு எடுத்துக்கலாம். இதை ஒரு பாத்திரத்தில் கொட்டிடுறேன். 1/4 கப்பு வேர்க்கடலையை தோல் உரித்து வச்சுருக்கேன். இதையும் மிக்சியில் பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இதையும் பவுட்ரு பண்ணிட்டேன். ஓரளவு கிரானுவல்ஸ் போல், ரொம்பவும் பெருசு பெருசாக வேண்டாம். இதையும் போட்டுக்கலாம். ஏலக்காய் விருப்பப்படுறவங்க போட்டுக்கலாம். இந்த அரிசியோட மணமே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால் நான் ஏலக்காய் சேர்த்துல. அதே கப்பில் 3/4 கப்பு நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். ஸ்மால் குவான்டிட்டி பண்ணுறப்ப கருப்பட்டி போட்டுக்கலாம். ரொம்ப நாள் வச்சுருக்கிறதா இருந்தால் கருப்பட்டி வேண்டாம். இல்லை பனங்கள் கண்டு போட்டுக்கலாம். ஒரு பீட் பண்ணி கூட நாட்டு சர்க்கரையை போட்டுக்கலாம். சின்ன சின்ன கட்டி இருக்குது. இது முருங்கை இலை போட்டு வீட்டிலேயே காய்ச்சின நெய், மணம் நல்லாயிருக்கும். நான் லேசாக சூடு பண்ணிட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு உருண்டை பிடிச்சி பார்ப்போம். நம்ம இது போல் செஞ்சு கொடுக்குறப்ப அதுங்க சாக்லேட்டும் வேறு எந்த ஸ்வீட்டுமே அதுக்கு எதிர்பார்க்காதுங்க. கொஞ்சம் நெய் சூடாக இருக்கப்போ தான் நமக்கு உருண்டை பிடிக்க வரும். நாட்டு சர்க்கரை போடுறதுனால அந்த பாண்டிங் கிடைக்கும். கொஞ்சம் ஊறுச்சுன்னா நமக்கு அந்த அரிசியும் கூட நல்லா ஊறிக்கும். அப்போ சாப்பிட்றப்ப குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். இதே போல் எல்லா உருண்டையும் செய்வோம். பார்க்குறதுக்கு ஏதோ சாக்லேட்டில் பண்ண உருண்டையாட்டு இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். Rathasali Laddu ரெடி ஆயிடுச்சு. வெளியே இனிப்புகள் வாங்கி கொடுக்கறத தவிர்த்துட்டு வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாம். நம்ம குழந்தைகளுக்காக நம்ம செய்வோம். குழந்தைங்களுக்கு மட்டுமில்லை, பெரியவங்களுக்கும் ஒரு ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருக்கப்ப இதை கொடுக்கலாம். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.